ஓம் சாந்தி. மூன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை முரளி bapdada மதுபன்.
இனிமையான குழந்தைகளே, தனக்குத்தான் ராஜ்ய திலகத்தை இடுவதற்காக தகுதி மிக்கவராக ஆகுங்கள். எந்த அளவு படிப்பை படித்து ஸ்ரீமத் படி நடக்கிறீர்களோ அந்த அளவு ராஜ்ய திலகம் கிடைத்துவிடும். கேள்வி: எந்த நினைவில் இருந்தீர்கள் என்றால் ராவண தன்மையின் அதாவது மாயையின் நினைவு மறந்து போகும்? பதில்: நாம் கணவன் மனைவி அல்ல, நாம் ஆத்மாக்கள். நாம் பெரிய பாபா அதாவது சிவபாபாவிடமிருந்து சிறிய பாபாவின் அதாவது பிரம்மா பாபாவின் மூலம் ஆஸ்தியை எடுத்துக் கொண்டிருக்கின்றோம் என்பது எப்போதும் நினைவில் இருக்க வேண்டும். இந்த நினைவு ராவண தன்மையின் அதாவது மாயையின் நினைவை மறக்க வைத்துவிடும். நாம் ஒரு தந்தையின் குழந்தைகள் என்ற நினைவு வந்தது என்றால் ராவண தன்மையின் நினைவு நீங்கிவிடும். இதுவும் கூட தூய்மையாக இருப்பதற்கான மிக நல்ல யுக்தியாகும். ஆனால் இதில் முயற்சி தேவை. பாடல்: உங்களை அடைந்து நாங்கள் அனைத்தையும் அடைந்து விட்டோம். ஓம் சாந்தி. ஆன்மீக தந்தை வந்து ஆன்மீக குழந்தைகளுக்கு புரிய வைக்கின்றார். பாருங்கள், அனைவரும் திலகத்தை இங்கே அதாவது புருவ மத்தியில் இடுகின்றனர். இந்த இடம் ஒன்று ஆத்மாவின் இருப்பிடம், மற்றொன்று ராஜ்ய திலகம் இங்கே இடப்படுகிறது. இது ஆத்மாவின் அடையாளமாக தான் இருக்கிறது. இப்போது ஆத்மாவுக்கு தந்தையிடமிருந்து ஸ்வர்க்கத்தின் ஆஸ்தி தேவை, உலகின் ராஜ்ய திலகம் தேவை. சூரிய வம்ச சந்திர வம்சத்து மகாராஜா மகாராணி ஆவதற்காக படிக்கிறீர்கள். படிப்பது என்பது தனக்குத்தானே ராஜ்ய திலகம் இடுவதாகும். நீங்கள் இங்கே வந்ததே படிப்பதற்காக. இங்கே அதாவது புருவ மத்தியில் வசிக்கக்கூடிய ஆத்மா சொல்கிறது, பாபா, நாங்கள் உங்களிடமிருந்து உலகின் ராஜ்ய திலகத்தை அவசியமாக பிராப்தி செய்வோம். தனக்காக ஒவ்வொருவரும் தனது முயற்சியை செய்ய வேண்டும்.
நாங்கள் நல்ல குழந்தைகளாக ஆகி காட்டுவோம் என்று சொல்கின்றனர். நாம் எப்படி நடக்கின்றோம் என தங்களுடைய நடத்தையை பார்த்தபடி இருக்க வேண்டும். நாங்கள் எங்களுக்கு ராஜ்ய திலகத்தை இடுவதற்காக தகுதி மிக்கவர்களாக ஆகியுள்ளோமா இல்லையா என நீங்களே அறிய முடியும். குழந்தைகளாகிய நீங்கள் தந்தையின் நல்ல குழந்தைகளாக ஆகி காட்ட வேண்டும். பாபா, நாங்கள் உங்களுடைய பெயரை விளங்க செய்வோம். நாங்கள் உங்களுடைய உதவியாளராக, அதாவது எங்களுக்கே உதவியாளராக ஆகி பாரதத்தின் மீது எங்களது ராஜ்யத்தை நடத்துவோம். பாரதவாசிகள் சொல்கின்றனர் அல்லவா, எங்களுடைய ராஜ்யம். ஆனால் பாவம் அவர்களுக்கு நாம் விஷம் நிறைந்த நதியில் விழுந்து கிடக்கின்றோம் என்பதே தெரியாது. ஆத்மாக்களாகிய நம்முடைய ராஜ்யம் இல்லை. இப்போது ஆத்மா தலை கீழாக தொங்கிக் கொண்டிருக்கிறது. உண்பதற்கு கூட கிடைப்பதில்லை. இப்படிப்பட்ட நிலை ஏற்படும் போது பாபா சொல்கின்றார், இப்போது நம்முடைய குழந்தைகளுக்கு உணவு கூட கிடைப்பதில்லை. இப்போது நாம் சென்று இவர்களுக்கு ராஜயோகம் கற்பிக்கலாம். ஆக தந்தை ராஜயோகம் கற்பிப்பதற்காக வருகிறார். எல்லைக்கு அப்பாற்பட்ட தந்தையை நினைவு செய்கின்றனர். அவரே புதிய உலகை படைப்பவர் ஆவார். தந்தை பதீத்த பாவனரும் ஆவார், ஞானக்கடலும் ஆவார். இது உங்களை தவிர வேறு யாருடைய புத்தியிலும் இல்லை. நம்முடைய பாபா ஞானக்கடல் சுகக்கடலாக இருப்பவர் என்பதை குழந்தைகளாகி நீங்கள் மட்டும்தான் அறிவீர்கள். இந்த மகிமைகளை உறுதியாக நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், மறக்காதீர்கள். தந்தையின் மகிமைகள் அல்லவா? அந்த தந்தை மறுபிறவிகள் அற்றவர். கிருஷ்ணரின் மகிமைகள் முற்றிலும் வேறானதாகும். பிரதம மந்திரி, ஜனாதிபதி இவர்களின் மகிமைகள் வேறு வேறாக இருக்கின்றன அல்லவா? எனக்கும் கூட இந்த நாடகத்தில் உயர்ந்ததிலும் உயர்ந்த பாட், அதாவது நடிப்பு கிடைத்துள்ளது. இது எல்லைக்கு அப்பாற்பட்ட நாடகம். இதன் ஆயுள் எவ்வளவு என நாடகத்தில் நடிப்பவர்களுக்கு தெரிந்திருக்க வேண்டும் அல்லவா? தெரியவில்லை என்றால் அவர்கள் அறிவற்றவர்கள் என்று சொல்லலாம். ஆனால் இதை தெரிந்து கொள்வதில்லை. ஆனால் இதை தெரிந்து கொள்வதில்லை. மனிதர்கள் என்னவாக இருந்து என்னவாக ஆகிவிடுகின்றனர் என்ற வித்தியாசத்தை தந்தை வந்து புரிய வைக்கின்றார். எண்பத்தி நான்கு பிறவிகள் எப்படி எடுக்கப்படுகிறது என்பது மனிதர்களுக்கு முற்றிலும் தெரியாது என்பதை இப்போது நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். பாரதம் எவ்வளவு உயர்ந்ததாக இருந்தது. படங்கள் இருக்கின்றன அல்லவா?
சோம்நாத் கோவிலிலிருந்து எவ்வளவு செல்வங்களை திருடி சென்றனர்? எவ்வளவு செல்வங்கள் இருந்தன? இப்போது குழந்தைகளாகிய நீங்கள் இங்கே எல்லைக்கு அப்பாற்பட்ட தந்தையை சந்திப்பதற்காக வந்திருக்கிறீர்கள். பாபாவிடம் ராஜ்ய திலகத்தை ஸ்ரீமத் படி அடைவதற்காக வந்துள்ளோம் என குழந்தைகள் அறிவார்கள். கண்டிப்பாக தூய்மையடைய வேண்டும் என தந்தை கூறுகின்றார். பிறவி பிறவிகளாக விஷ நதியில் மூழ்கி கலைத்து போகவில்லையா? நான் பாவி, நிர்குணமானவன், தோல்வியடைந்த எனக்குள் எந்த குணமும் இல்லை என்று சொல்லவும் செய்கின்றனர். அப்போது கண்டிப்பாக அந்த குணங்கள் ஒரு சமயத்தில் இருந்தன, இப்போது இல்லை என அர்த்தம். இப்போது நீங்கள் புரிந்து கொண்டிருக்கிறீர்கள், நாம் உலகின் எஜமானர்களாக அனைத்து குணங்களிலும் நிறைந்தவர்களாக இருந்தோம். இப்போது எந்த குணமும் இல்லை. இதையும் தந்தை புரிய வைக்கின்றார். குழந்தைகளை படைப்பவர் தந்தையே ஆவார். ஆக தந்தைக்குதான் அனைத்து குழந்தைகளின் மீதும் இரக்கம் ஏற்படுகிறது. என்னுடைய நடிப்பும் நாடகத்தில் இருக்கிறது என தந்தை கூறுகின்றார். எந்த அளவு தமோ பிரதானமாக ஆகியுள்ளன. பொய்யான, அதாவது தவறான பாவங்கள், சண்டை என என்னென்னவெல்லாம் ஏற்படுகின்றன. நாம் ஒரு சமயத்தில் உலக எஜமானனாக இரட்டை கிரீடாதாரியாக இருந்தோம் என்பதை அனைத்து பாரதவாசி குழந்தைகளும் மறந்துவிட்டனர். நீங்கள் உலகின் எஜமானனாக இருந்தீர்கள். பிறகு நீங்கள் எண்பத்தி நான்கு பிறவிகள் எடுத்து வந்தீர்கள் என்று தந்தை அவர்களுக்கு நினைவூட்டுகின்றார். ஆச்சரியமாக உள்ளது. எண்பத்தி நான்கு பிறவிகளுக்கு பதிலாக எண்பத்தி நான்கு லட்ச பிறவிகள் என்று ஏற்படுத்தி விட்டார்கள். பிறகு கல்பத்தின் ஆயுளை கூட லட்சக்கணக்கான வருடங்கள் என்று சொல்லிவிடுகிறார்கள். அடர்ந்த கார் இருளில் இருக்கின்றார்கள் அல்லவா? எவ்வளவு பொய்! பாரதம்தான் உண்மையான கண்டமாக இருந்தது. பாரதம்தான் பொய்யான கண்டமாக இருக்கிறது. பொய்யான கண்டமாக யார் ஆக்கியது? உண்மையான கண்டமாக யார் ஆக்கியது? இது யாருக்கும் தெரியாது. ராவணனை பற்றி முற்றிலும் தெரியாது. பக்தர்கள் ராவணனை எரிக்கின்றனர். யாராவது தார்மீக மனிதர்கள் இருந்தாலும் அவர்களுக்கு சொல்லுங்கள், மனிதர்கள் என்னென்னவெல்லாம் செய்கின்றனர். சத்யுகம், அதை சொர்க்கம் என சொல்கிறீர்கள்.
இங்கே சைத்தானாகிய ராவணன் எங்கிருந்து வந்தான்? நரகத்தின் மனிதர்கள் அங்கே எப்படி இருக்க முடியும்? அப்போது இது தவறு என புரிந்து கொள்வார்கள். நீங்கள் ராம ராஜ்யத்தின் படத்தை வைத்து புரிய வைக்கலாம். இதில் ராவணன் எங்கிருந்து வந்தார்? நீங்கள் புரிய வைக்கவும் செய்கிறீர்கள், ஆனால் புரிந்து கொள்வதில்லை. அரிதாக யாராவது வெளிப்படுகின்றனர். நீங்கள் எவ்வளவு குறைந்த அளவில் இருக்கிறீர்கள். இன்னும் முன்னால் போக போக எத்தனை பேர் நிலைக்கப் போகிறார்கள் என புரியும். ஆக பாபா புரிய வைத்துள்ளார். ஆத்மாவின் சிறிய அடையாளத்தையும் இங்கேதான், அதாவது புருவ மத்தியில் காட்டுகின்றனர். பெரிய அடையாளம் ராஜ்ய திலகமாகும். இப்போது தந்தை வந்துள்ளார். தனக்கு பெரிய திலகத்தை எப்படி வைப்பது, நீங்கள் ராஜ்ய திலகத்தை எப்படி பிராப்தியாக செய்ய முடியும் என்பதற்கான வழியை காட்டுகின்றார். அதன் பெயரே ராஜயோகம் என வைத்துள்ளார். கற்றுக் கொடுப்பவர் தந்தையாவார். கிருஷ்ணர் தந்தையாக ஆக முடியாது, அவர் குழந்தை. பிறகு ராதேயும் சுயம்பரம் நடக்கும்போது ஒரு குழந்தை பிறக்கும். மற்றபடி பிறகு ராதேயுடன் சுயம்பரம் நடக்கும்போது ஒரு குழந்தை பிறக்கும். மற்றபடி கிருஷ்ணருக்கு இவ்வளவு ராணிகள் இருப்பதையா இவ்வளவு ராணிகள் இருப்பதாக கூறிவிட்டனர். இது பொய் அல்லவா? ஆனால் இதுவும் நாடகத்தில் பதிவாகி உள்ளது. இப்படிப்பட்ட விஷயங்களை மீண்டும் கேட்கப் போகிறீர்கள். இப்போது குழந்தைகளாகிய உங்கள் புத்தியில் உள்ளது, ஆத்மாக்களாகிய நாம் எப்படி மேலிருந்து நடிப்பை நடிப்பதற்காக வருகின்றோம். ஆத்மா ஒரு சரீரத்தை விட்டு மற்றொன்று எடுக்கிறது. இது மிகவும் சகஜமாக உள்ளது அல்லவா? குழந்தை பிறந்தது என்றால் இதை சொல் என கற்றுக் கொடுக்கின்றனர். கற்றுக் கொடுக்கும் போது கற்றுக்கொள்கிறது. உங்களுக்கு பாபா என்ன கற்றுக் கொடுத்திருக்கிறார்? உங்களுக்கு பாபா என்ன கற்றுக் கொடுக்கிறார்? தந்தை மற்றும் ஆஸ்தியை நினைவு செய்யுங்கள் என்று மட்டும் சொல்கிறார். நீயே தாயும் தந்தையும் என பாடவும் செய்கிறீர்கள். ஆத்மா பாடுகிறதல்லவா? அளவற்ற சுகம் கிடைக்கிறது. சிவபாபா நமக்கு கற்றுக் கொடுக்கின்றார் என குழந்தைகளாகிய நீங்கள் அறிவீர்கள். இங்கே நீங்கள் சிவபாபாவிடம் வந்திருக்கிறீர்கள்.
பாகீரதம் எனில் மனித வடிவிலுள்ள ரதம் அல்லவா? இதில் பரம்பிதா பரமாத்மா வீற்றிருக்கின்றார். ஆனால் ரதத்தின் பெயர் என்ன? பெயர் பிரம்மா என இப்போது நீங்கள் அறிவீர்கள். ஏனெனில் பிரம்மாவின் மூலம் பிராமணர்களை படைக்கிறார் அல்லவா? முதலில் உச்சுக்குடுமி போன்ற பிராமணர்கள் உருவாகின்றனர், பிறகு தேவதைகள். முதலில் பிராமணர்கள் தேவைப்படுகின்றனர். ஆகையால் விராட ரூபமும் காட்டியுள்ளது. பிராமணர்களாகி நீங்கள்தான் பிறகு தேவதைகள் ஆகின்றீர்கள். தந்தை மிகவும் நல்ல முறையில் புரிய வைக்கின்றார். ஆனாலும் கூட மறந்து விடுகின்றனர். குழந்தைகளே, நாம் கணவன் மனைவி அல்ல, நாம் ஆத்மாக்கள் என்பதை எப்போதும் நினைவில் வையுங்கள் என தந்தை சொல்கின்றார். நாம் பெரிய பாபாவிடமிருந்து சிறிய பாபா மூலமாக ஆஸ்தியை எடுத்து கொண்டிருக்கின்றோம் என்றால் ராவண குணங்களின் நினைவு மறந்துவிடும். இது தூய்மையாய் இருப்பதற்கான நல்ல யுக்தியாகும். இது தூய்மையாய் இருப்பதற்கான நல்ல யுக்தியாகும். பாபாவிடம் பல ஜோடிகள், அதாவது தம்பதியர் வருகின்றனர். இருவருமே பாபா என அழைக்கின்றனர். எப்போது நாம் ஒரு தந்தையின் குழந்தைகள் என நினைவு வருகிறதோ பிறகு ராவண பழக்க வழக்கத்தின் நினைவு மறந்துவிட வேண்டும். இதில் உழைக்க வேண்டியுள்ளது. முயற்சியின்றி எதுவும் நடக்காது. நாம் பாபா உடையவர் ஆகியுள்ளோம். அவரைதான் நினைவு செய்கின்றோம். என்னை நினைவு செய்தீர்கள் என்றால் பாவ கர்மங்கள் அழியும் என பாபாவும் சொல்கின்றார். எண்பத்தி நான்கு பிறவிகளின் கதை முற்றிலும் சகஜமானதுதான். மற்றபடி தந்தையை நினைவு செய்வதில் முயற்சி தேவைப்படுகிறது. முயற்சி செய்து குறைந்த பட்சம் எட்டு மணி நேரம் நினைவு செய்யுங்கள் என்று தந்தை சொல்கின்றார். ஒரு மணி நேரம், அரை மணி நேரம் வகுப்பிற்கு வந்தீர்கள் என்றால் தந்தை நமக்கு கற்பிக்கின்றார் என நினைவு வரும். இப்போது நீங்கள் தந்தையின் முன்னால் இருக்கிறீர்கள் அல்லவா? தந்தை குழந்தைகளே குழந்தைகளே என சொல்லி புரிய வைக்கின்றார். குழந்தைகளாகி நீங்கள் கேட்கிறீர்கள். கெட்டதை கேட்காதீர்கள், கெட்டதை பார்க்காதீர்கள், கெட்டதை பேசாதீர்கள் என தந்தை கூறுகின்றார். இதுவும் கூட இப்போதைய விஷயம்தான். நாம் ஞான கடலாகிய தந்தையிடம் அவர் முன்னால் வந்துள்ளோம் என இப்போது குழந்தைகளாகிய நீங்கள் அறிவீர்கள். ஞானக்கடல் தந்தை உங்களுக்கு முழு சிருஷ்டியின் ஞானக்கடல் தந்தை உங்களுக்கு முழு சிருஷ்டியின் ஞானத்தை கூறிக்கொண்டிருக்கின்றார். பிறகு எடுப்பது எடுக்காதது அவரவர்களை பொறுத்ததாகும்.
தந்தை வந்து இப்போது நமக்கு ஞானம் கொடுத்து கொண்டிருக்கின்றார். நாம் இப்போது ராஜயோகம் கற்றுக்கொள்கின்றோம். பிறகு எந்த சாஸ்திரம் முதலானவற்றின் பக்தியின் அம்சமும் இருக்காது. பக்தி மார்க்கத்தில் ஞானம் சிறிதளவும் இல்லை. ஞான மார்க்கத்தில் பிறகு பக்தி சிறிதளவும் இல்லை. ஞானக்கடல் வரும்போது ஞானம் சொல்வார். அவருடைய ஞானமே சத்கதிக்கானதாகும். சத்கதி வழங்கும் வள்ளல் ஒருவர்தான். அவர்தான் பகவான் என அழைக்கப்படுகின்றார். அனைவரும் ஒரு பதீத்த பாவனரை தான் அழைக்கின்றனர். பிறகு இன்னொருவர் எப்படி இருக்க முடியும்? இப்போது தந்தையின் மூலம் குழந்தைகளாகி நீங்கள் உண்மையான விஷயங்களை கேட்டுக் கொண்டிருக்கிறீர்கள். குழந்தைகளே, நான் உங்களை எவ்வளவு செல்வந்தனாக ஆக்கிவிட்டு சென்றேன் என தந்தை சொல்லி இருக்கின்றார். ஐந்தாயிரம் வருடங்களின் விஷயமாகும். நீங்கள் இரட்டை கிரீடாதாரியாக இருந்தீர்கள். தூய்மையின் கிரீடம் இருந்தது. பிறகு ராவண ராஜ்யம் ஏற்பட்ட போது நீங்கள் பூஜாரிகளாக ஆகிவிட்டீர்கள். இப்போது தந்தை படிப்பிக்க வந்துள்ளார் எனும்போது அவரின் ஸ்ரீமத் படி நடக்க வேண்டும். பிறருக்கும் புரிய வைக்க வேண்டும். நான் இந்த சரீரத்தை கடனாக எடுக்க வேண்டியுள்ளது என தந்தை சொல்கின்றார். மகிமை அனைத்தும் அந்த ஒருவருடையது ஆகும். நான், அதாவது பிரம்மா, அவருடைய ரதமாக இருக்கின்றேன். நான் காளை மாடு அல்ல. பலியாவது அனைத்தும் உங்கள் மீது. பாபா உங்களுக்கு சொல்கின்றார், இடையில் நான் கேட்டுக்கொள்கின்றேன். எனக்கு மட்டும் தனியாக எப்படி சொல்வார்? உங்களுக்கு கூறுகிறார், நானும் கேட்டுக்கொள்கின்றேன். இவர், அதாவது பிரம்மா கூட முயற்சி செய்யும் மாணவனாவார். நீங்களும் மாணவர்கள். இவரும் படிக்கிறார், தந்தையின் நினைவில் இருக்கின்றார். எவ்வளவு குஷியில் இருக்கின்றார். லக்ஷ்மி நாராயணனை பார்த்து குஷி ஏற்படுகிறது. நாம் இப்படி ஆகப் போகின்றோம். நீங்கள் இங்கே வந்ததே ஸ்வர்க்கத்தின் இளவரசன் இளவரசி ஆவதற்கு. ராஜயோகம் அல்லவா? லட்சியம் குறிக்கோளும் உள்ளது. படிப்பிக்க கூடியவரும் அமர்ந்திருக்கின்றார். பிறகு ஏன் அவ்வளவு குஷி இல்லை? உள்ளுக்குள் மிகவும் குஷி ஏற்பட வேண்டும். பாபாவிடமிருந்து நாம் ஒவ்வொரு கல்பமும் ஆஸ்தியை எடுக்கிறோம். இங்கே ஞான கடலிடம் வருகிறோம். நீரின் விஷயம் அல்ல. இதை தந்தை அருகில் அமர்ந்து புரிய வைக்கின்றார். நீங்களும் இவர்கள், அதாவது தேவதைகளைப் போல ஆகுவதற்காக படித்துக் கொண்டிருக்கிறீர்கள்.
குழந்தைகளுக்கு மிகுந்த குஷி ஏற்பட வேண்டும். நாம் இப்போது நம் வீட்டிற்கு செல்கின்றோம். இப்போது யார் எவ்வளவு படிக்கிறார்களோ அந்த அளவு உயர் பதவி அடைவீர்கள். ஒவ்வொருவரும் தன் முயற்சியை செய்ய வேண்டும். மனச்சோர்வு அடைந்து விடாதீர்கள். மிகப்பெரிய லாட்டரியாகும். புரிந்து கொண்டிருந்தாலும் பிறகு ஆச்சரியப்படும்படியாக ஓடிப்போய் படிப்பை விட்டு விடுகின்றனர். மாயை எவ்வளவு பலம் வாய்ந்தது. நல்லது. இனிமையிலும் இனிமையான காணாமல் போய் கண்டெடுக்கப்பட்ட செல்ல குழந்தைகளுக்கு தாயும் தந்தையுமான bapdada வின் அன்பு நினைவுகள் மற்றும் காலை வணக்கம். ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தையின் நமஸ்காரம். ஆன்மீக தந்தைக்கு ஆன்மீக குழந்தைகளின் நமஸ்காரம். தாரணைக்கான முக்கிய சாரம். முதலாவது, தனக்குத்தானே ராஜ்ய திலகத்தை வைத்துக் கொள்வதற்காக தகுதி மிக்கவராக வேண்டும். நல்ல குழந்தைகளாகி நிரூபித்து காண்பிக்க வேண்டும். நடத்தையை மிகவும் ராயலாக வைத்துக் கொள்ள வேண்டும். தந்தைக்கு முழுமையான உதவியாளர் ஆக வேண்டும். இரண்டாவது, நாம் மாணவர்கள் பகவான் நமக்கு கற்பிக்கின்றார் என்ற குஷியில் படிப்பை படிக்க வேண்டும். ஒருபோதும் முயற்சியில் மன சோர்வடைய கூடாது. வரதானம், தனது அதிகாரத்தின் சக்தி மூலம் திரிமூர்த்தி என்ற படைப்பை உதவியாளராக மாற்றக்கூடிய மாஸ்டர் படைப்பவர் ஆகுக. தனது அதிகாரத்தின் சக்தி மூலம் திரிமூர்த்தி என்ற படைப்பை உதவியாளராக மாற்றக்கூடிய மாஸ்டர் படைப்பவர் ஆகுக. விளக்கம்: மூன்று விதமான சக்திகள், அதாவது மனம், புத்தி, சன்ஸ்காரம். இது படைப்பவராகிய உங்களின் படைப்பாகும். இவற்றை தனது அதிகாரத்தின் சக்தி மூலம் உதவியாளராக மாற்றிக்கொள்ளுங்கள். எப்படி ராஜா தான் எந்த செயலும் செய்யவில்லை, ஆனால் செய்ய வைக்கின்றார். செய்யக்கூடிய ராஜ்யத்தின் பணியாளர்கள் தனியாக இருப்பார்கள். அதுபோல் ஆத்மாவும் செய்ய வைக்கக்கூடியவராகும். செயல்படுவது இந்த விசேஷ மூன்று சக்திகளாகும். எனவே மாஸ்டர் படைப்பவர் என்ற வரதானத்தை நினைவில் வைத்து திரிமூர்த்தி சக்திகளையும் சாக்கார கர்மேந்திரியங்களையும் சரியான பாதையில் நடத்துங்கள். ஸ்லோகன்: அவ்யக்த பாலனையின் வரதானத்தின் அதிகாரத்தை பெறுவதற்காக தெளிவானவர் ஆகுங்கள். அவ்யக்த பாலனையின் வரதானத்தின் அதிகாரத்தை பெறுவதற்காக தெளிவானவர் ஆகுங்கள். அவ்யக்த சமிக்ஞை ஆன்மீக ராயல்டி மற்றும் தூய்மையின் பர்சனாலிட்டியை தாரணை செய்யுங்கள். தூய்மை என்றால் பிரம்மச்சரியம் மட்டும் கிடையாது, இது அஸ்திவாரமாக இருக்கிறது. ஆனால் இதன் கூடவே மேலும் நான்கு இணைந்து இருக்கிறது. கோபம் மற்றும் இதனுடைய துணைவர்கள் யாரெல்லாம் இருக்கிறார்களோ அந்த மகாபூதங்களை தியாகம் செய்து அதன் கூடவே அதனுடைய யாரெல்லாம் குழந்தை குட்டிகள் சிறிய அளவில் பெரிய அளவில் இருக்கிறார்களோ அவற்றையும் தியாகம் செய்யும் பொழுதுதான் தூய்மையின் ஆன்மீக பர்சனாலிட்டியின் தாரணையாகும். ஓம் சாந்தி.